நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் புனேவைச் சேர்ந்த ஆஷா பால்தானே. மனரீதியான துன்பங்கள் மிகவும் குறைந்துவிட்டன. வாழ்க்கையை பற்றிய பாதுகாப்பின்மை மற்றும் நிச்சயமற்ற தன்மை நீங்கிவிட்டன. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் பிரசன்னம் என்னை சுற்றி வலுவாக இருப்பதை நான் உணர்கிறேன். மேலும் அவர்கள் தங்கள் பிரசன்னத்தை உணர வைக்கின்றனர். சிந்தனை ஓட்டம் மிகவும் குறைந்துவிட்டது. முன்பு எண்ணங்களின் தடம் இருந்தது. நான் அவற்றில் தொலைந்து போவேன். இப்போதெல்லாம் நான் மணிக்கணக்கில் அமைதியாக உட்கார முடிகிறது. சில சமயங்களில் வெளிப்புற தூண்டுதல்கள் இல்லாமல் எனக்கு அத்தகைய உள்மகிழ்ச்சியை உணர்கிறேன். இது எப்படி நிகழ்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. கடந்த காலத்தில் நடந்த பல விஷயங்களை நான் கிட்டத்தட்ட நினைவில் வைத்திருப்பதில்லை. சில நேரங்களில் எனது நிதிநிலை தொடர்பான சில பதட்டங்கள் எனக்கு இருக்கும். ஆனால் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் எப்படியாவது எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்வார் என்று எனக்கு ஆழமான நம்பிக்கை உள்ளது. நான் முன்பு மக்களை எடை போட்டேன், அவர்களை பற்றி கிசுகிசுத்தேன். இப்போதெல்லாம் நான் அப்படி செய்வதில்லை. அவர்களின் முதுகுக்கு பின்னால் அவர்களை பற்றி பேச எனக்கு விருப்பமில்லை. நான் கோபமாக இருப்பேன், கெட்ட வார்த்தைகளை கூட பயன்படுத்துவேன். இப்போதெல்லாம் மக்கள் என் முகத்திற்கு நேராக ஏதாவது சொன்னாலும் கூட அதனால் நான் பாதிக்கப்படுவதில்லை. பெரும்பாலான நேரங்களில் உள் உரையாடல்கள் இல்லை. கோபம் நிறைய குறைந்து விட்டது. என் ஆற்றல் அளவுகள் எவ்வாறு அதிகரித்து என் ஆற்றல் அளவுகள் எவ்வளவு அதிகரித்துள்ளன என்பதை என்னால் நம்ப முடியவில்லை. கடந்த காலத்தில் எனக்கு வேலைக்காரர்கள் இருந்தார்கள். ஆனால் இப்போது நானே எல்லா வீட்டு வேலைகளையும் எளிதாகச் செய்கிறேன். தெரிந்தவர்கள் அல்லது தெரியாதவர்கள் அனைவரிடமும் அனுதாபம் உள்ளது. இறுதியாக நான் உள்ளுக்குள் அமைதியையும் என்னுடன் நிம்மதியையும் அடைந்துள்ளேன். இந்த மகத்தான ஆசீர்வாதத்திற்கு பல கோடி நன்றிகள் என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான்.